இது எதற்காக வழங்கப்பட்டது? சரணாகதி என்னும் ஒற்றை தத்துவம். சரணாகதி என்னும் ஒற்றை தத்துவத்திற்கு வழங்கப்படுகின்ற பரிசாகும். எவனொருவன் தனக்குள் சரணடைகின்றானோ, நான் என்னும் அகந்தை அகம்பாவத்திலிருந்து ஒருவன் வெளிவந்து தான் ஆற்றும் செயல்கள் அனைத்துமே இறை கொடுத்த ஆற்றலால் ஆற்றிய செயல்கள், ஆற்றுகின்ற செயல்கள், ஆற்றப் போகின்ற செயல்கள் என்று ஒருவன் என்று எண்ணுகின்றானோ அவனுக்குள் இருக்கும் நான் மெதுவாக வெளிச்செல்கின்றது. அவ்வாறு நான் வெளிச்செல்கின்ற பொழுது நான் உள்வருகின்றேன் என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
அகத்தீசாய நமக.
நான் என்றால் சிவம் உள்வருகின்றார், திருமுருகன் உள்வருகின்றார், பிரபஞ்ச பஞ்சபூத ஆற்றலெல்லாம் உள்வருகின்றன. அவ்வாறு அகந்தையும் அகம்பாவமும் கடந்து நான் என்ற நிலையிலிருந்து வேறுபட்டு நின்ற அந்நிலைக்காகவே முதன் முதலாய் கண்ட நாளில் அகத்தியன் உரைத்தோம் கிளைச்சபை தாரை வார்ப்போம் என்று. அவ்வாறு கிளைச்சபை கிடைக்கப்பெற்ற சீடர்கள் இருவரையும் உமை சார்ந்த சீடர்கள் தொடர்பாளர்கள் யாவருக்கும் அகத்தியன் நல்ல ஆசிகள் வழங்கி, ஜீவ ஏடு என்பது சிவ ஏடு, அது சிவம் உயிரோடு அமர்ந்து அருள்பாலிக்கும் ஏடு. அத்துணை ஜீவ ஏடுகளினுடைய ஆற்றல்களை எல்லாம், ஒட்டுமொத்த பிரபஞ்சத்தில் இருக்கும் ஜீவநாடிகளினுடைய ஆற்றலை எல்லாம் தொகுத்தெடுத்து தாரை வார்த்து கொடுத்து சிவபெருமான் கொடுத்த நூலே ஆதி கைலாய சிவசூட்சம நூலாகும் என்று அகத்தியன் உரைக்கின்றார். இந்நூல் ஜீவ ஏட்டிலிருந்து வருகின்ற வார்த்தை தண்டத்திலும் அகத்தியன் வாசிப்பான், உமது நெற்றியிலும் வாசிப்பான், உமது கரத்திலும் வாசிப்பான், அகத்தியன் கரத்திலும் வாசிப்பான். சித்தனை நோக்குகின்ற பொழுது சித்தன் கண்களிலிருந்தும் ஆதியிறை ஜீவனாடி ஆகமம் எழும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். இது உயர் ஞான நிலை. இஞ்ஞான நிலைதனை கற்றுக் கொடுக்கும் ஆதியிறை சூட்சம நூலினுடைய அற்புத காட்சி பிரவாகங்கள் அனைவருக்குள்ளும் எழும் வரும் காலத்தில் பிரபஞ்ச மகாசபையையும் கிளை சபையையும் நாடி வரும் சீடர்கள் யாவரும் முதன்மை சீடர்கள் என்று அகத்தியன் அறிவிப்போம். அத்துணை சீடர்களும் முதன்மை சீடர்கள். அச்சபையில் என்ன பணி நடக்கின்றது? சித்தனும் சீடனும் முதல் நிலையாளன் அல்ல, அகத்தியனே முதல் நிலையாளன், சிவமே முதல் நிலையாளன். நேருக்கு நேராக அகத்தியனோடு சித்தனோடு வரும் சீடர்களை உரையாட வைக்கின்ற பணிதனையே சபை செய்து கொண்டிருக்கின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அந்நிலைக்காகவே அகத்தியம் அமர்ந்து நேருக்கு நேராய் கலியுகத்தில் உரையாடும் தலம் என்று யாம் உரைக்கிறோம். அவ்வாறு கிடைக்கப்பெற்ற அற்புத இந்நூலினை கண்ணும் கருத்துமாக சிவத்தை வணங்குவது போல், சிவத்தை பாதுகாப்பது போல் சரண் அடைந்து வணங்குகின்ற சரணாகதி நிலைக்காக அகத்தியன் சரணடைந்த தலம் பிரபஞ்ச மகாசபை தலம். அகத்தியன் தஞ்சமடைந்த தலம் பிரபஞ்ச மகாசபை தலம். எம் உள்ளிட்ட 18 சித்தர்கள் தஞ்சமடைந்த தலம் பிரபஞ்ச மகாசபை தலம். ஒவ்வொரு பூஜை, சஷ்டி, அமாவாசை, பௌர்ணமி இது போன்ற பூஜைகளிலே, ஏகாதசி திருநாள் பூஜை புனஸ்கார நெய்வேத்திய நிகழ்வுகளில் எல்லாம் நடக்கின்ற பிரபஞ்ச கோமாதா பூஜைகளில் எல்லாம் ஒட்டுமொத்த பிரபஞ்ச ஆற்றல் எல்லாம் வந்து நிற்க வேண்டும் என்பது சிவபெருமானுடைய கட்டளை என்று அகத்தியன் உரைக்கிறார்.
அவ்வாறு சிவபெருமான் இடுகின்ற கட்டளை எத்தலத்திலிருந்து இடுகின்றார்? பிரபஞ்ச மகாசபை தலத்திலிருந்து இடுகின்றார். ஏனெனில் சரணாகதியின் ஒட்டுமொத்த ஞான தத்துவத்தினை உலகோர்க்கு கற்றுக் கொடுக்கும் இச்சபையே சரணாகதி சபை என்ற அத்தகைய காரண காரியத்தால் சிவம் இடுகின்ற கட்டளை ஏற்று அத்துணை நிலை கொண்ட ஆற்றலெல்லாம் கோமாதா பூஜையில் வந்து அமர்கின்றன. அப்பூஜைதனை நேராகவும் பறைசாற்று நிலை சாதனத்தின் மூலமாகவும் சரணாகதி நிலையோடு வந்தமர்ந்த மூவரும் இறையாளர்களே. அமர்ந்திருப்பவன் சிவம், அருகில் அமர்ந்திருப்பவள் சிவபார்வதி, உரையாடி கொண்டிருப்பவன் அகத்தியன் உள்ளிட்ட 18 சித்தர்கள் என்று நினைந்து வலம் வருகின்ற யாவருக்கும் திருப்பிரபஞ்ச கோமாதா பூஜையை காண்கின்ற பொழுது அவனுடைய கர்மவினை அகல்கின்றது என்று அகத்தியன் உரைக்கிறான். அவ்வாறு படிப்படியாய் அகல்கின்ற கர்ம வினை தான் தன்னுடைய கண்களால் காணலாம் என்று அகத்தியன் உரைக்கிறான். இறையோடு உரையாடி இறை கூறும் ஆகம நெறிகளின்படி பயணப்படுகின்ற பொழுது தம்மிடம் இருந்து விலகுகின்ற கர்ம வினைகளை இகலோகத்தில் கண்கூடாக காணலாம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அவ்வாறு இறை காட்சிகளின் மூலமாக உலகார்ந்த ஞான தத்துவத்தை பறைசாற்றும் அற்புத சீடர்களாக யாவரும் வளர வேண்டும். வார்த்தெடுக்கும் சபைதனில் வந்து நீங்கள் இச்சபைதனை தாரை பெற்று தாரையாய் பெற்று நீர் வரமாக பெற்று வளம் வர வேண்டும் என்று அகத்தியன் நல்ல ஆசிகள் வழங்கி சீடர்கள் யாவருக்கும் அருளாசி வழங்கி அமர்கின்றோம் யாம்.